அன்பான இதயங்களே, உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். சினிமா என்பது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, சில சமயங்களில் அது நம்ம சமூகத்துல இருக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி பேசும். அப்படியான ஒரு திரைப்படம் தான் சமீபத்தில் வெளியான DNA. இது ஒரு கிரைம் த்ரில்லர் படமா இருந்தாலும் இந்த படம் நம்ம சமூகத்துல பலரும் கவனிக்காத ஒரு விஷயத்தை பத்தி ரொம்ப அழகா பேசியிருக்கு. அது என்னன்னா, பிரசவத்திற்கு பிந்தைய மனச்சோர்வு, Post partum depression மற்றும் ஆளுமை சிக்கல், Personality disoder. இந்த படத்தோட கதை ஒரு குழந்தைய தொலைச்சிட்டு அதை கண்டுபிடிக்கிற ஒரு தந்தைய பத்தி தான். ஆனா இந்த கதைக்குள்ள ஒரு முக்கியமான கதாபாத்திரமா வர்றது நிமிஷா சஜயன் நடிச்ச திவ்யா. திவ்யாவுக்கு குழந்தை பிறந்த பிறகு அவ தன்னோட குழந்தை மாறி போயிடுச்சுன்னு சொல்றா. மத்தவங்க எல்லாரும் கணவன் உட்பட அவளுக்கு பிரசவத்திற்கு பிந்தைய மனச்சோர்வு இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. நம்ம சமூகத்துல பிரசவத்தை ரொம்ப சாதாரணமாக பார்க்கிறோம். ஆனா அது ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு மறுபிறப்பு. பிரசவத்தின் போது உடல் அளவிலும் அதற்கு பிறகு உணர்ச்சி பூர்வமாகவும் ஒரு பெண் பல மாற்றங்களை சந்திப்பாள். அந்த நேரத்துல அவங்களுக்கு குடும்பத்தோட அன்பும் ஆதரவும் ரொம்ப முக்கியம். இந்த படத்துல கணவன் ஆனந்த் அவளோட பேச்ச ஆரம்பத்திலே நம்பலனாலும் அவளோட மனநிலை பாதிக்கப்படாம இருக்கணும்னு நினைச்சு அவளுக்காக போராடுகிறான். இந்த படம் ஆளுமை சிக்கல் பற்றியும் ரொம்ப அழகா பேசியிருக்கு. இது மனச்சோர்வு மாதிரி இல்லாம நீண்ட காலமா ஒருத்தரோட சிந்தனை, செயல்பாடு மற்றும் உறவுகளில் ஆரோக்கியமற்ற வடிவத்தை உருவாக்குகிறது. இது அவங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகளை உருவாக்கும். இந்த மாதிரி பாதிப்பு உள்ளவங்க தங்களுடைய நடத்தை தான் பிரச்சனைக்கு காரணம்னு புரிஞ்சுக்க மாட்டாங்க, மத்தவங்க மேல பழி போடுவாங்க. இதற்கான காரணங்கள் மரபியல். சில ஆளுமை சிக்கல்கள் பரம்பரை காரணங்களாக வரலாம்னு ஆய்வுகள் சொல்லுது. குழந்தை பருவ அதிர்ச்சி. பலருக்கும் குழந்தை பருவத்துல ஏற்பட்ட உடல், மன அல்லது பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இதோட அறிகுறிகள் பற்றி பார்ப்போம்னா, ஆளுமை சிக்கலுக்கு நிறைய அறிகுறிகள் இருக்கு. உதாரணமா பயம் மற்றும் பதட்டம், எல்லாத்தையும் சந்தேகப்படுறது, மத்தவங்க தங்களுக்கு தீங்கு செய்ய போறாங்கன்னு எப்பவும் பயத்தோட இருக்கிறது, உணர்ச்சி பூர்வமான தடுமாற்றம், உணர்ச்சிகளோட நிலையா இல்லாம அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கிறது, சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமா கோவப்படுறது அல்லது மனசுல பயத்தை அதிகமா வச்சுக்கிறது, சமூக விலகல், சமூக உறவுகள்ல இருந்து விலகி தனியாகவே இருக்க விரும்புறது.
இந்த படத்துல இந்த விஷயத்த ரொம்ப யதார்த்தமா காட்டியிருக்காங்க. ஒரு தாய் தன்னோட குழந்தைய அடையாளம் கண்டுக்க முடியாம போறது, அதனால அவளுக்கு ஏற்படும் பயம், பதற்றம் எல்லாத்தையும் ரொம்ப அழுத்தமா காட்டியிருக்காங்க. படத்தின் கிளைமேக்ஸ்ல ஒரு முக்கியமான பாத்திரத்துக்கு ஏன் இந்த மாதிரியான பிரச்சனை வருது, அவங்களோட ஆளுமை எப்படி மாறுதுன்னு ஒரு கண்ணோட்டத்தை கொடுத்திருக்காங்க. இந்த டிஎன்ஏ திரைப்படம் ஒரு கிரைம் த்ரில்லராக மட்டும் இல்லாம ஒரு கணவன் தன் மனைவி மேல வச்சிருக்கிற நம்பிக்கையும் பிரசவத்திற்கு பிந்திய மனச்சோர்வும் மற்றும் ஆளுமை சிக்கல்கள் பத்தின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கு. நீங்க இன்னும் இந்த படம் பார்க்கலன்னா கண்டிப்பா பாருங்க. இது ஒரு நல்ல த்ரில்லர் அனுபவத்தையும் அதே சமயம் சமூகத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான பார்வையும் கொடுக்கும். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.